ஒரு நாள் காட்டு உயிரினங்கள் சில ஆற்றங்கரையில் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தனர். அங்கே நரி, முயல், மான், கொக்கு என எல்லோரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். நரி மிகவும் கபடமானவனாக இருந்தான். ஒரு நாள் அவன் கொக்குவை பார்த்து, நண்பா, இன்று நீ என் வீட்டுக்கு வா, சுவையான விருந்து வைத்திருக்கிறேன் என்றது. கொக்கு மகிழ்ச்சியுடன் சம்மதித்து நரியின் வீட்டுக்குச் சென்றது. அங்கு போனபோது நரி தட்டில் சாப்பாட்டை பரப்பி வைத்திருந்தான். அது தட்டில் இருப்பதால் கொக்குவால் தனது நீண்ட அலகால் சாப்பிட முடியவில்லை. ஆனால் நரி நன்றாக சாப்பிட்டு மகிழ்ந்தது. நரி கொக்கை பார்த்து, ஏன் நண்பா, சாப்பிட முடியவில்லையா என்று கேலி செய்து சிரித்தது. கொக்கு அமைதியாக இருந்தது. இந்த நரிக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்றும் மனதில் யோசித்தது. அடுத்த நாள் கொக்கு நரியை தனது வீட்டிற்கு அழைத்தது. நண்பா, இன்று நீ விருந்து என் வீட்டில் சாப்பிட வேண்டும் என்றது. நரி மகிழ்ச்சியுடன் சென்றது. ஆனால் இப்போது கொக்கு உணவை நீண்ட கழுத்துள்ள குடுவையில் வைத்திருந்தது. அதனால் நரிக்கு வாயை நுழைக்க முடியவில்லை, நரிக்கு சாப்பிட முடியவில்லை. கொக்கு தனது நீண்ட அலகால் சாப்பிட்டு மகிழ்ந்தது. அப்போதுதான் நரி யோசித்தது, நாம் மற்றவரை ஏமாற்றினால் அது நமக்கே திரும்பி வரும் என மனதுக்குள் சொல்லிக் கொண்டே திரும்பி சென்றது.